அந்த கதை என்னதுன்னு இருந்ததுன்னா, there is a reason. ஒரு ரீசனுக்கு தமிழ் காரணம்.
காரணம்.
நம்ம எது பண்ணுறதுக்குமே, எனி ஆக்டிவிட்டி நம்ம என்ன பண்ணிச்சுன்றதுனாலும் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். ஓகே, காரணம் இல்லாமல் பண்ணுறதுங்கிறது வந்து, ஓகே, சம்திங் அவங்க வந்து mentally or intellectually something wrong அப்படிங்கிறவ தான் காரணம் இல்லாமல் என்னத்தையோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, இந்த கதை வந்து, ஓகே, ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு கதை. நெகிழ்ச்சியான கதைங்கிறது வந்து very many places, very many places, okay, நம்ம பண்ணக்கூடிய, ஓகே, ஒரு சின்ன, you call it as a help or you call it as a மனிதாபிமானம், எப்படி வேணுமோ நினச்சிக்கோங்க. பட் எந்த அளவுக்கு, ஓகே, அது வந்து நமக்கு திரும்பி வர்றது அப்படிங்கிறது, ஓகே, சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் சொல்கிறேன். அதனால், ஓகே, மனிதாபிமானம், இந்த ஹெல்ப், ஓகே, இந்த ஹெல்ப்பு, மனிதாபிமானம், இது எல்லாமே, ஓகே, எதையுமே எதிர்பார்க்காம பண்ணக்கூடியது தான் அது. பாக்கி எல்லாமே பிஸ்னஸ். ஓகே, நான் உங்ககிட்ட ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து பண்ணினேன் என்றால் அது பிஸ்னஸ். ஓகே, அது எப்படிப்பட்டதாக இருந்தனாலும் பரவாயில்ல, அது ஒரு வியாபாரம், பண்டமாற்று. ஓகே, நான் இன்னைக்கு உனக்கு அரிசி தரேன், நீ எனக்கு நாளைக்கு ஏதாவது தருவாய் என்று அப்படின்னு. அது மனசுல கூட தோணிச்சுன்னு இருந்ததுனாலே அது வியாபாரம் ஆயிடுது. மனசுல வந்து தோணாம நடக்கக்கூடிய, ஓகே, ஒரு காரியம்தான் ஹெல்ப் ஆர் மனிதாபிமானம்ங்கிறது. அந்த மனிதாபிமானம், அந்த ஹெல்ப்புங்கிறது வாழ்க்கையில, ஓகே, எப்படியெல்லாம், ஓகே, நமக்கு தெரியாமையே, ஓகே, வந்துவிடும், ஓகே, திரும்பி வரும். ஓகே, அதற்கு ஒரு சின்ன, ஓகே, ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. இது வந்து இங்கிலீஷில், okay, "A Glass of Milk" அப்படிங்கிறது அந்த கதையோட. கிளாஸ் ஆஃப் மில்க்னா தமிழில்?
ஒரு கோப்பை பால்.
ஒரு கோப்பை பால். ஓகே, அதுதான் அந்த ஸ்டோரியோட. This has happened. இது வந்து எங்கே நடந்திருக்குன்னு இருந்ததுன்னா, அமெரிக்காவில் உண்மையாகவே நடந்த சம்பவம். அமெரிக்காவில் தான் நடக்கும்னுட்டு நம்ம நினைக்க வேண்டாம். நம்மளுடைய வாழ்க்கையில், நமக்கு தெரிந்தவருடைய வாழ்க்கையில் நிறைய விதமாக இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. Okay, but நம்ம அதை பற்றி ஒரு பெரிய அளவில் யோசிக்க மாட்டோம். பட் ஆனால் இந்த கதையை நான் எதுக்காக சொல்ல வரேன் என்றால், ஓகே, நம்ம வந்து வியாபாரம் பண்ணும்பொழுது வியாபாரமாக பார்ப்போம். ஓகே, அதற்கு பிறகு ஓகே, நமக்குன்னு உண்டான அந்த மனிதாபிமானம், அந்த ஹெல்பிங் டெண்டன்சி, இதெல்லாம் தேவைங்கிறதுக்காக ஓகே, இதெல்லாம் சொல்லி வர்றது தான், தானாக வர்றது தான். ஓகே, அதை ஹைலைட் பண்ணுறது, ஹைலைட்
ஹைலைட் பண்ணுறதுனா
முக்கியத்துவமாக அதை சொல்கிறதுக்காக சொல்கிறேன். இது எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில், ஓகே, ஒரு சின்ன பையன், ஓகே, அப்படியே ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ரொம்ப பரம ஏழை, பரம ஏழை. நல்ல மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு, காற்று மழையும் பயங்கரமாக இருக்குது. அவனுக்கு விரைக்குது. ஓகே, விரைச்ச உடனே ஓகே, அவன் வந்து அது ஒரு கிராமங்கிறதுனால ஏதோ ஒரு மூலையில் ஓகே ஒரு வீடு மாதிரி தெரிஞ்சது. ஓகே, தெரிஞ்ச உடனே அதை போயிட்டு அவன் தட்டுறான். தட்டின உடனே அங்கேருந்து ஒரு லேடி, ஓகே, மேபி இந்த பையனுக்கு ஒரு 7-10 வயசு இருக்கலாமா இருக்கும். அந்த லேடிக்கு வந்து பாசிபிளி she maybe around ஒரு 30-35 வயசு இருக்கலாமா இருக்கும். ஓகே, சரியா? அந்த அம்மா வந்து திறக்குது, அந்த லேடி வந்து திறக்கிறாங்க. திறந்த உடனே இந்த பையனை பார்த்த உடனே, ஓகே, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டான். அப்போ நான் சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆச்சு, ப்ளஸ் ஓகே இந்த கடும் குளிரில் இந்த மழையில் ஓகே எனக்கு வரைக்க வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ she said, okay, don't worry, கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி she gives him a glass of milk. Okay, ஒரு கோப்பையில் நல்ல சூடான ஓகே பாலை கொடுக்குறான். கொடுத்த உடனே அவன் வந்து சாஷ்டாங்கமாக ஓகே ரொம்ப thanks எல்லாத்தையும் சொல்லிட்டு அவன் போயிட்டான். இதோட முடிஞ்சுது. ஓகே, ஸோ இது வந்து அந்த பையன் ஒரு 8-10 வயசுல இந்த அம்மா வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது, அதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஏதோ ஒரு இடத்துல, ஓகே, ஏதோ ஒரு இடத்துல ஓகே ஒரு வயசான அம்மா ஓகே வந்து அமெரிக்காவில் வந்து பார்த்ததுன்னு இருந்ததுன்னா இந்த நம்ம ஊர் மாதிரி எல்லாம் ஓகே, அமெரிக்காவில் வந்து மெடிசன்ஸு ஹாஸ்பிட்டலைசேஷனுங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ரொம்ப காஸ்ட்லி இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி, அதாவது விவரிக்க முடியாத அளவு ஓகே காஸ்ட்லி. ஓகே, சரியா? ஒரு வயசான அம்மா ஓகே ஒரு ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒரு நோய்க்காக படுத்துட்ருக்காங்க. படுத்துருந்தோடனே, ஓகே, அவருடைய ஒரு 2-3 வாரம் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு, ஓகே, முடிஞ்ச உடனே கடைசியாக, ஓகே, அவள் பர்ஃபெக்ட் ஆகிட்டா அப்படின்னு சொன்ன உடனே, ஓகே, அவள் வந்து சரி இன்றைக்கி உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டல் அந்த administration, office administration, accounts Sudhakar மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்க மாதிரி, ஓகே, பில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்கல்ல, ஓகே, அது மாதிரி, ஓகே, இங்கே சரி டிஸ்சார்ஜ் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பில் எடுத்துகிட்டு வராங்க. வந்த உடனே அதில் போட்டிருந்தது ஒரு $40,000 $50,000 அப்படின்னு. ஓகே, அப்போ போட்ட உடனே அவ சொன்னா, okay, here is my credit card, okay, நான் அதை இது பண்ணி விடுறேன், கொடுத்ததை நீங்கள் ஸ்வைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் அதை கொடுக்குறான். அப்போ அதை கொடுத்த உடனே வெயிட் மேடம் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஓகே, they said உங்கள் டிஸ்சார்ஜ் சம்மரி, ஓகே, உங்களுடைய இது நீங்கள் இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு திருப்பி சொல்கிறாங்க. ஓகே, அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. அவள் வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்க. This lady ஒரு வயசான அம்மா, ஓகே, அப்போது அவளுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணமேங்கிறதுக்காக வயசான கருத்தில் கொண்டு, ஓகே, அப்போ கொஞ்ச நேரம் கழிஞ்சிட்டு, ஓகே, சரி, okay, your ambulance or vehicle or whatever is that, okay, ready ஆகிற ஸ்டேஜில், okay, they said that okay, you can get discharge அப்படின்னு சொன்னோன்னா, yeah, here is my card, you can encash it அப்படின்னு சொல்லும்போது, இல்லை madam, sorry, it's already done, okay, உங்களுடைய பில்லு பே பண்ணியாச்சு, நீங்கள் இப்போ தாராளமாக போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லையே, நான் தான் கிரெடிட் கார்டு இப்போ தானே தரேன், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க நான் பே பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை madam, we are very sure, okay, உங்களோட ஆல்ரெடி பே பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, who has paid, யார் எனக்கு பே பண்ணா அப்படின்னு கேட்ட உடனே, அங்கேருந்து இருங்க கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து ஒரு டாக்டர் வரார். ஓகே, டாக்டர் வந்த உடனே அவர் சொல்கிறாரு, எஸ், உங்களுடைய பே பண்ணியாச்சு அப்படின்னு சொன்ன உடனே, யார் பே பண்ணா அப்படின்னு கேட்ட உடனே, நான் தான் பே பண்ணேன்னு அவர் கேட்டதுனால சொல்கிறார். ஓகே, நீங்கள் எதுக்காக எனக்கு பே பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே, இன்ஃபேக்ட் இது ரொம்ப touching. It's just equal to a glass of milk. ஒரு பால் கோப்பை, ஒரு கோப்பை பாலோட அளவு தான் இதுக்கு வேல்யூ, ஓகே, அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை எனக்கு புரியலையே அப்படின்னு சொன்ன உடனே, தென் இந்த டாக்டர் சொல்கிறாரு, ஓகே, உங்களுடைய பேர் some Jean or something Jean, உங்களுடைய வில்லேஜ், ஓகே, அதில் எல்லாத்துலேயும் நான் பார்த்தேன். நான் ஓகே பார்த்த உடனே உங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் அப்போ இதெல்லாம் கேட்பாங்க இல்லையா? ஸோ அதில் பார்த்த உடனே, okay, then I was able to recollect உங்களுடைய வயசு, உங்களுடைய இடம், உங்களுடைய பேர், இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது I was able to, okay, recollect, அதாவது நான் ஞாபகப்படுத்தி பார்த்தேன். பார்க்கும் பொழுது 25 வருடங்களுக்கு முன்னாடி, ஓகே, ஒரு அசிங்கமான ஒரு கசங்கின பேண்ட்டு ஷர்ட்டோட குளிரோட, ஓகே, ஒரு ஏழை பையனுக்கு நீங்கள் ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க் வேணும்னுட்டு கேட்டிருக்கான், நீங்கள் கொடுத்தீங்க. Do you remember that? உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கா அப்படின்னுட்டு கேட்டோன்னா, ஓ அப்படியா, ஞாபகம் இல்லையே அப்படின்னுட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. இல்லை, அது நடந்தது, அந்த பையன் நான் தான், ஓகே அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா she started, okay, tears shedding. இது எதுக்கு சொல்கிறேன்னு இருந்ததுன்னா, அது எனக்கு ஞாபகம் இல்லைன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது என்னாச்சுன்னு இருந்ததுன்னா, அந்த அம்மா அந்த பாலை கொடுக்கும் பொழுது அது ஒரு ஹெல்ப்புன்னுட்டோ இல்லைன்னு இருந்ததுன்னா எந்த விதமான ஒரு மூளையில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, ஓகே, நாளைக்கு இது நமக்கு யூஸ் ஆகும்னுட்டோ இந்த மாதிரி எதுவுமே எந்த விதமான ஒரு காரணமோ இதோ எதுவுமே மனசில் நிற்கலை. அதுக்கு அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு ஞாபகம் இல்லையே, ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் நான் தான் சொன்ன உடனே அந்த டாக்டர் அப்படியே கட்டி தழுவிட்டு, okay, this is what, okay, a glass of milk is all about. Okay, இதுதான் மனிதாபிமானம். இந்த மனிதாபிமானமும், ஓகே, அந்த ஹெல்பிங் டெண்டன்சி தான் நாளைக்கு நம்மளை உயரத்தில் கொண்டு போகும், உயரத்தில் கொண்டு போகும். Okay, so whenever there is a, எப்போ முடியுமோ, நம்மளால் முடியுமோ, முடிந்ததைத்தான் முடியுமோன்னு நம்ம சொல்கிறோம். இந்த மனிதாபிமானம், இந்த ஹெல்பிங் டெண்டன்சி எந்த அளவுக்கு முடியுமோ நம்மளால் தானாக வரணும். எல்லாருக்கும் வரும், இல்லை சொல்லலை. பட் அதை ஒரு ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். Okay, that's a message for the day. And incidentally, okay, நேற்றுக்கு, ஓகே, மேடம் இருந்த ரூமுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் வந்து இதுலேருந்து வந்திருக்கார், வயநாடு, மலையாள, இது ஊட்டி, நீலகிரிஸ் தாண்டி மலையாளம் கேரளா ஓகே வந்திருக்காரு. He had some heart ஏதோ ப்ராப்ளம் சொல்லிவிட்டு அங்கே அட்மிஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் அது இதுக்கு எல்லாத்துக்கும், ஓகே, ஆதார் கார்டு அது இது. அவர் பாவம் பழைய காலத்து இந்த நோக்கியா ஃபோனை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அங்கேருந்து கேட்குறாங்க, ஓகே, இந்த இன்சூரன்ஸ்க்கு இதெல்லாம் சப்மிட் பண்ணுறதுன்னு இருந்ததுன்னா உன்னுடைய ஃபோட்டோ வேணும், உன்னுடைய இது வேணும், ஆதார் கார்டு வேணும், அப்படி இப்படின்ட்டு. ஸோ அவர் வந்தார். ஓகே, எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டலே அவங்க பண்ணியிருக்கலாம். பட் அவர் ஆப்போசிட் ரூம்ங்கிறதுனால அவர் என்னை பார்த்தார். நான் சும்மா வேலையிலாய்க்கு தான் அங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்கிட்ட வந்து கேட்டார், ஓகே சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. You won't believe, அதாவது அது We come forward. அதாவது அது தானாக நடக்கிறதுன்னு அப்படி சொல்ல வரேன் நான். இது எல்லாமே தான், ஓகே, இது எல்லாமே தான் நமக்கு அறியாமையா, நமக்கு தெரியாமலே நம்மளுடைய சிந்தனையாக இருக்கட்டும், இல்லை என்னன்னா மூளையாக இருக்கட்டும், அதை ரியலைஸ் பண்ண முடியாதுக்கே சில ஆக்ஷன்ஸு இதெல்லாமே நடந்துடுறது. ஓகே, அப்புறம் நம்ம ஃபோனை யூஸ் பண்ணி அப்புறம் உட்காந்த போஸ்டரில் கூடாது, நிற்கிற போஸ்டரில் வேணும்னு சொல்லிட்டு, ஓகே, இதெல்லாம் அது நேற்று நடந்திருக்கும் போது ஒரே ஒரு ஆள் இந்த ராஜபாண்டியனோடது நிறைய போஸ்டரில் வந்திருக்கான் அவன் ஃபோனில். ஓகே, பார்த்துட்டு எல்லாம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறது எதுக்குன்னு இருந்துன்னா, நான் பண்ணி கொடுத்தேங்கிறத பெருசாக காரியமாக சொல்கிறேன். இந்த மனிதாபிமானங்கிறது வந்து நமக்குள்ளேயே இருக்குங்கிறதுக்கு சொல்ல வரேன் நான், இருக்குங்கிறது சொல்ல வரேன் நான். ஓகே, சரியா? That's a message. And with all your prayers, okay, madam is fairly doing well. 2-3 மாதமாக சர்ஜரி அது இது மட்டும்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து ஓகே 31st-ங்கிறதுனால, my பர்த்டேங்கிறதுனால, ப்ளஸ் உங்களை எல்லாரையுமே 4-5 நாள் ஆயிடுச்சு நான் விட்டுட்டு போய். ஓகே, அதனால் உங்களை எல்லாரையும் இன்றைக்கி பார்க்கணுங்கிறதுக்காகவும், plus madam also said, okay, நீங்கள் இங்கே வந்து ஓகே எனக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு விட்டு இருந்துன்னு நல்லா பண்ணுறீங்க இல்லைன்னு சொல்ல வரல நான். பட் ஸ்டில் ஓகே, உங்கள் மனசுக்குள்ளே okay you miss them. Okay, ஊரில் இருந்தே நீங்கள் அவளை பார்க்காதுக்கு இருக்கிறதுங்கிறது வந்து ஓகே, அதனால் நீங்கள் போயிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு she literally push me out. Okay, இன்றைக்கி கூட டாக்டரை பொறுத்த அளவில் நான் அங்கே தான் இருக்கணும்னு மட்டும் தான் அவர் நினச்சார். மேடம் சொன்னால் I will take care அப்படின்னு. So that's why I'm here and very nice to, அதாவது ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன இன்னும் கொஞ்சம் கூட நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து இங்கே ஒரு 7-10 பேர் கூட இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ரொம்ப பெரிய ஆவல். ஓகே, because இது பண்ணுறதுங்கிறது வந்து நம்ம வந்து ஓகே இந்த நாட்டுக்கு இந்த சொசைட்டிக்கு நம்ம பண்ணுறோம். ஓகே, ஒவ்வொருத்தரும் பண்ணுறோம். எப்படி பண்ணுறோங்கிறது வேறு. அதனால் நம்ம வந்து இதை பணம் வாங்கிட்டு தானே பண்ணுறோங்கிறது அல்ல. பணம்ங்கிறது தேவையாக இருக்குது இன்னைக்கு. பட் அதனால் அல்ல நீங்கள் எல்லாரும் பண்ணுறீங்க. அதற்கு பிறகு அது எல்லாமே ஓகே, அந்த ஆசை, அந்த அபிமானம், ஓகே, அந்த மனிதத்துவம், இது எல்லாமே எல்லார்கிட்டையுமே இருக்குது. அதை வந்து சிறப்பாக பண்ணி ஆகணுங்கிற அந்த ஒரு ஆக்ஷன், அந்த குவாலிட்டி எல்லார்கிட்டையுமே இருக்குது. ரொம்ப thanks. கடவுள் நம்ம கூட எப்போவுமே இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை எனக்கு, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் ஒன்ஸ் அகெயின் இன்னொரு ட்ரிப் சொல்கிறேன்னா, அடுத்த முறை, okay, at least 6 months from now on, okay, நம்முடைய டீமில் இன்னொரு அட்லீஸ்ட் அபவுட் ஒரு 7-8 பேராவது ஜாயின் ஆகிருக்கணும். அது என்னுடைய, because we should grow. அதுதான் க்ரோத்து, அதுதான் க்ரோத். ஓகே, இந்த அதுக்கு ஒரு பில்டிங் எக்ஸ்ட்ரா கட்டுறதுங்கிறது க்ரோத் அல்ல. நம்மளால், நம்ம கம்பெனியால் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், எத்தனை பேர் சந்தோஷமாக வச்சுருக்கோம். ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல முடியாது, because அது வந்து ரிலேட்டிவ், அதாவது கம்பேர் பண்ணி பார்க்கறது. பட் ஒரு ஈடுபாட்டோட நம்ம, எஸ், நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலிங்கிற அந்த ஒரு ஈடுபாட்டோட பண்ணுறதுங்கிறது அது நம்ம கம்பெனியில் இருக்குது. இன்னும் ஆட்கள், நல்ல ஆட்கள், நல்லா வேலை பண்ணக்கூடிய யங்ஸ்டர்ஸு கொஞ்சம் ஏழ்மையாகவே இருக்க வேண்டும். ப்ரிஃபரபிளி இருந்து இருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெரிய ஒரு நாட்டுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பொறுப்பு பண்ணுறோம், இந்த சொசைட்டிக்காக நம்ம பண்ணுறோங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். Thank you very much. Unity is strength. Be united. Be united. எத்தனை கருத்து வேற்றுமை எல்லாமே ஒன்றுமே கிடையாது, எல்லாம் சிறுபிள்ளைத்தனம். ஓகே, நான் சொல்கிறது ரைட்டு, நீ சொல்கிறது ரைட்டு. சிலப்போ நான் சொல்கிறது அந்த நேரத்தில் ரைட்டாக தெரியும். அதே இது கொஞ்சம் திரும்பி பார்க்கும் பொழுது எத்தனை முட்டாள்தனமாக இருந்திருக்குன்னு நம்மளே ரியலைஸ் பண்ணுவோம். அதுதான் உண்மை. ஓகே, இது சம்பந்தமாக நான் ஒரு சின்ன ஒரு, ஓகே, ரொம்ப சின்னதாக, ஓகே, அவங்க ஃபஸ்ட்டு அடிச்சிருச்சு. இந்த சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்டில் நிறைய ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான ரன்கள் அடிச்சிருக்காரு, அது எல்லாருக்கும் தெரியும். அவர் அடித்த ரன்ஸில் வந்து மேக்சிமம், ஓகே, ஒரு 40லேருந்து 50% ஆஃப் the runs our score பண்ணது எல்லாமே கவர் டிரைவ்ல.
ஓகே, இந்த மாதிரி ஒரு டிரைவில் அது அப்படி போகும். ஓகே, அதில் தான் அவர் 40லேருந்து 50% ஆஃப் the runs அவர் அதில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஓகே, ஓ அப்படியா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் 50லேருந்து 60 வாட்டி, ஓகே, 60% அவர் அவுட் ஆனது அந்த கவர் டிரைவ் தான். இப்போ என்ன தெரியறது? அந்த கவர் டிரைவுங்கிறது அவருக்கு ரன் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் ஃபேக்டர், அதே தான் அவருக்கு நெகட்டிவ் ஆயிருக்கு. அதில் தானே அவர் அவுட் ஆயிருக்காரு. அதனால there is nothing like, okay, கருத்து ஒற்றுமை எப்போவுமே இருக்கிறதுங்கிறது நல்லது தான், டிஸ்கஸ் பண்ணலாம். கருத்து வேற்றுமைங்கிறது ஒரு ஈகோ மாதிரி எடுத்துக்க வேண்டாம், எடுத்துக்க வேண்டாம்.
ஃப்ரீயா விடு.
ஓகே, சரியா? All the best, all the best. God bless you. Good. Cake is also good.